அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி, ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை வானிலை நிலவரம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இன்றைய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டு, இப்போ வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா மழை அப்படியே வந்து கடற்கரை ஓரம் வந்து சீர்காழி மயிலாடுதுறை தாலுக்கா மட்டும் வராமல் நைட்டு ஒரு ஒன்பது மணி வரைக்கும் அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி மழை மேகங்கள் சூழ ஆரம்பித்து கடலாக இறங்கிச்சு, கொஞ்சம் மழை பெஞ்சுதுன்னு வச்சிங்களேன். அதாவது வந்து இப்போ மயிலாடுதுறை த அதில் வந்து பரங்கிப்பேட்டை இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு அதாவது ஜியாகிரபிக்கல் அட்வான்டேஜ் உள்ள பிளேஸ். அந்த இடத்துலலாம் வந்து சரியான ஒரு மழை பெய்யணும். இது எதுக்காக ஒதுக்குது ஒதுக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மழைக்கு ஆயத்தமாயிட்டிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரைட்டு, இன்றைக்கி வந்து ஏழாம் தேதி. இன்றைக்கி வந்து மழை வந்து பதினை பதினெட்டாம் தேதி வரைக்குமே மழை இருக்குங்க. பதினெட்டாம் தேதி வரைக்குமே, அதாவது காலையில் நல்லா வெயில் அடிச்சிருவோம். வெயில் அடிச்சதுன்னு வச்சுங்களேன், வெயில் அடித்து நல்லா சுள்ளுன்னு அடிச்சது, வெளியிலே போக முடியல அப்படி அப்படின்னா அன்றைக்கி சாயங்காலம் நல்ல மழை இருக்குன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? மப்பு மூடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அன்றைக்கி மழை பெய்யாது. பதினெட்டாம் தேதி வரைக்கும் இதான் நிலமை. நிச்சயமாக வெயில் அடிக்கும், நிச்சயமாக சாயங்காலம் சாயங்காலம் மழை பெய்யும். மழை வந்து நிற்கிற இடத்துல ச பெய்கிற இடத்துல அடித்து பேஞ்சிட்டு போயிடுது. ரைட்டுங்களா? இது வந்து பதினெட்டாம் தேதிக்கு மேலே என்ன ஆகும்? பதினெட்டாம் தேதி வரைக்குமே என்னான்னு கேட்டிங்கன்னா சென்னையெல்லாம் டெய்லி மழை, ஒரு ஃப்ளட்டு கண்டிஷன் கூட சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி முதலமைச்சர் சொன்னாங்க, எப்படியாப்பட்ட மழையாக இருந்தாலும் அரசு சந்திக்க தயார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரைட்டு, பருவமழைக்கு முன்னாடியே இந்த மாதிரி இருக்குது. அதை வந்து எல்லாமே கிட்டத்தட்ட சரி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரைட்டு, அடுத்தது வந்து ஆகஸ்ட்டு பதினெட்டுலேருந்து மழை பெய்ய போகுது. இப்போ வந்து மே லேசாக தென்மேற்கு மழை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வரத்து குறைஞ்சிருக்கு. முப்பத்தி ஏழாயிரம் நாற்பதாயிரம் ஒரு வர்றது ப இதுலேருந்து வர்றது கூடுதலேருந்து வர்றது எல்லாம் சேர்த்தா ஒரு ஐம்பதாயிரம் கனஅடி வரும். கொள்ளிடத்துலேயும் க இதுக்கும் போகிறதுக்கு சரியாக இருக்கும். நமக்கு வர்றதுக்கு இதில் வர்றதுக்கு கொள்ளிடத்தில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இல்லை அதிகபட்சம் முப்பதாயிரம் கொள்ளிடத்தில் போகும், அவ்வளோதான். ஆனால் இருபதாம் தேதியிலிருந்து கொள்ளிடத்தில் வந்து மூணு லட்சம் கனஅடி வரைக்கும் தண்ணி போகும். இல்லை சும்மா இது வந்து யாரும் பயமுறுத்துறதுக்காகலாம் நான் சொல்லலை. ஏன்னா எல்லாமே ஃபுல்லு, எல்லா டேமுமே ஃபுல்லு. பதினெட்டாம் தேதிக்கு அதி தீவிரமான தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி கேரளா ஃப்ளட்டு, கர்நாடகா ஃப்ளட்டு. திரும்பவும் சொல்கிறேன், அதிகாரப்பூர்வ பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ஆனால் என்னுடைய கணிப்புப்படி பெரிய கடுமையான மழையாக இருக்கும். வரத்து மூணு லட்சம் கனஅடி வரும். இப்போயே ஒன்றே ஒன்றேகால் லட்சத்துக்கு ஒன்று இருபதுக்கே இங்கே தயிர் ரத்தம் போடுது. ஏன்னா எல்லாமே குறுகி போச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
ரைட்டு, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஏன்னா நான் வந்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் உள்ளதை ஒரு அவேர்னஸுக்காக தான் அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அறுவடை விவசாயிகள் இந்த பதினெட்டாம் தேதி வரைக்குமே ரொம்ப மழை பெய்யல பெய்யலன்னு சொல்கிறவங்க ஏன்டா பெய்யுது அப்படின்னு ஒரு கண்டிஷனுக்கு போயிடுவாங்க. ரைட்டுங்களா? இப்போ வந்து இந்த பதினெட்டாம் தேதி வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும். இப்போ அதாவது உள் மாவட்டங்களில் இப்போ வந்து இந்த குமாரமங்கலம் பாலமாக, ஆதனூர் பாலமாகட்டும், இந்த வேலைகளாகட்டும், அதாவது தெற்கு டெல்டாவெலாம் தண்ணியே போகலை. எங்கே பார்த்தாலும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஜூன் பன்னெண்டாம் தேதியே பார்த்து வைக்க வேண்டிய வேலையை தண்ணி வந்து பார்க்குறது. இது வந்து காலகாலமாக தொடருது, காலகாலமாக இந்த அவலம் தொடருது. ரைட்டு, அதை வந்து பார்த்து முடித்து தண்ணி விடுவாங்கன்னு நம்புவோம். எல்லாம் பம்பு செட்டு போட்டுட்ருக்காங்க. அதுவும் வா வாட்டர் லெவலும் ஏறலை. தண்ணி விட்டால் தானே வாட்டர் லெவல் ஏறும். வாட்டர் லெவலும் ஏறலை, பம்பு செட்டும் தண்ணி குறைஞ்சிடுச்சு. என்ன பண்ணுவாங்க விவசாயி? ரைட்டு, இதை வந்து அடுத்தது வந்து கொள்ளிடத்தில் படுகையில் வந்து காலவாலாம் போட்டிருப்பாங்க. அது வந்து இப்போ தப்பிச்சிடுச்சு, ஏ அப்பா ஓ இனிமேல் ஒன்றும் பெரிய பிரச்சனையா அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று இருபதுக்கே பயந்த நீங்கள் மூணு லட்சம் கனஅடிக்கு நிச்சயமாக படுகை ஏறிடும். அவங்கவுங்க கல் காலவையை சுட்டு உடனே கரையேற்ற பாருங்கள். இல்லைன்னா பழையபடி கல்லெல்லாம் கரைஞ்சி போயிடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. யாரையும் பயமுறுத்துறதுக்காக இல்லை, திரும்பவும் சொல்கிறேன். அதாவது வந்து பதினெட்டாம் தேதி வரைக்குமே வெப்பசலன மழையில் வந்து நம்ம பக்கம் ஒரு வரைக்கும் தப்பிச்சிக்கும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை பேஞ்சு வர்ற தண்ணி வந்து கொள்ளிடத்தில் தான் மேக்ஸிமம் போகும். ஏன்னா இங்கே வெப்பசலன மழை பெஞ்சு கொஞ்சம் இதாக இருக்கும். காவிரியில் தண்ணி வந்துடும், வெண்ணாறு தண்ணி வந்துடும், சவுத்துராஜன் நார்த்துராஜன் எல்லாமே தண்ணி வந்துடும். எல்லாமே குளங்குட்டைலாம் கிட்டத்தட்ட எங்கள் Manalmedu குளம்லாம் கிட்டத்தட்ட பாதி குளம் நம்பிடுச்சு. அதனால் வந்து தண்ணி வந்து இழுப்பு இருக்காது, கீழே இருக்காது. கீழே வந்து உறிஞ்சி தண்ணி உறிஞ்சும் தன்மை குறைஞ்சி போயிடும். அதனால் ஃப்ளட் கண்டிஷன் வரலாம். ரைட்டுங்களா? அதனால் திரும்பவும் சொல்கிறேன், ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் வெப்பசலன மழை தொடரும். பெய்கிற இடத்துல நின்று கனமாக பெய்யும், பரவலான மழையாக இருக்கும். ஏன்னா இந்த சுழற்சி, ஒரு சுழற்சி மேற்கு வங்கத்துக்கிட்ட இருக்குது, ஒரு சுழற்சி பாகிஸ்தான்கிட்ட போயிடுச்சு, ஒரு மாலத்தீவுக்கிட்ட ஒரு உயர் அழுத்தம் இருக்குது. அது வந்து குளிர்காற்றை வந்து அனுப்புது. அது வந்து வெப்பசலன மழையாக தமிழ்நாட்டில் பெய்யுது. கடற்கரையோரத்து வரைக்கும் வரணும். இப்போ மயிலாடுதுறை நேற்று வந்து பண்ணி அதுக்கப்புறம் நைட்டு வந்துச்சு பாருங்கள், கொஞ்சம் ஒதுக்கி வி ஷேப்பில். அதை மாதிரி இல்லாமல் இப்போ ரெகுலராகவே டெய்லி ஒன்று விட்டு ஒரு நாள் நல்ல மழை பெய்யும். ரைட்டுங்களா? அதாவது காய விடாது, அந்த மாதிரி ஒரு மழை பெய்யும். இந்த வேதாரண்யம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து கொடியக்கரை வரைக்குமே மழை. அதனால் வந்து திரும்பவும் சொல்கிறேன், இந்த வாய்க்கால்களை தண்ணி விட்றதுக்கு அரசாங்கம் பார்க்கணும், ரைட்டுங்களா? இவ்வளோ தண்ணி இருந்து வரலன்னா விவசாயி கடுப்பாகி எவ்வளோ பேர் வந்து கத்துறாங்க தெரியுங்களா? வச்சுட்டு ஒரு விவசாயம் காப்போம்னு ஒரு குரூப் வச்சுருக்கோம். அதில் வந்து சிலர் வந்து சொல்கிறதெல்லாம் வேதனையாக இருக்குது. நாங்கள் வந்து அதை அடகு வச்சு இதை அடகு வச்சு பண்ணுறோம், தண்ணி விட மாட்றாங்க, பம்பு செட்டு காயில் போயிடுச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்கிறாங்க. தண்ணி வந்து தண்ணி விடலைன்னா இது யாரோட தப்பு? பன்னெண்டாந்தேதி த த தயாராக இருக்க வேண்டிய ஜூன் பன்னெண்டு தயாராக இருக்க வேண்டிய அரசு தயாராக இல்லைங்கிறது நிர்வாக சரி. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகலை. அதனால் பதினெட்டு வரைக்கும் மழை இருக்குது. ஏன்னா நம்ம இது பேசலை, வானிலை அறிக்கை மட்டும் சொல்லுவோம். வெப்பசலன மழை தொடரும். ஆகஸ்ட் இருபதிலிருந்து தென்மேற்கு பருவமழை கர்நாடகா கேரளாவில் மிக தீவிரமடைந்து கொள்ளிடத்தில் மூணு லட்சம் கனஅடி தண்ணி போகும். அதற்கு தயாராக இருக்கணும். அதனால் அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு அக்டோபர் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தான் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது. கிட்டத்தட்ட ஐப்பசி பத்தாம் தேதி வரைக்கும் மேலே அதுவும் கடுமையாக இருக்கும். ஏன்னா இந்த வாட்டி La Nina negative I O D, La Nina negative ஐஓடிலாம் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதுவும் இல்லாமல் இஆர் வேவ்ஸு, ஈக்குவட்டில் ஈக்குவட்டிலி ராஸ்பி வேவ்ஸ், அதாவது நிலநடுக்கோட்டு ராஸ்பி வேவ்ஸு, அது வந்து கொஞ்சம் அந்த மழை காரணிகளை கொஞ்சம் தூண்டிவிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து இதாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப இந்த பதிவில் நான் சொல்ல வரேன். அதனால் நல்ல மழை இருக்குது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்குமே இந்த மழை தொடரும். பெய்கிற இடத்துல கனமழையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அறுவடை விவசாயிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பகலில் இந்த மழை பெய்யாதுங்க, பகலில் பெய்யாது, சாயங்காலம் மூணு மணிக்கு மேலே தான். பூச்சி மருந்து அடிக்கிறவங்க பன்னெண்டு மணி பத்து மணிக்குள்ளே காலையிலேயே ஆளை ஆரம்பித்து பத்து மணிக்குள்ளே அடிச்சுட்டு, ஏன்னா ஒரு மூணு மணி நேரம். அதுவும் இல்லாமல் இந்த ஒட்டு பசை சேர்த்து அடிச்சிங்கன்னா அந்த பிரச்சனை முடியும். அந்த களைக்கொல்லி அடிக்கிறவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நாள் இருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் காத்திருக்க வேண்டியதான், வேறு வழியே இல்லை. என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.